புகையிலை மற்றும் பான் மசாலாவுக்கு புதிய வரி விதிக்கும் சட்ட முன்வரைவை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்தார் நிர்மலா சீதாராமன். ஜெகதீப் தன்கர் பதவி விலகல் விவகாரத்தை மாநிலங்களவையில் எழுப்பிய மல்லிகார்ஜுன கார்கே, பாஜக உறுப்பினர்கள் கடும் எதிர்ப்பு. டிட்வா புயல் காரணமாக சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்களுக்கு இன்று ஆரஞ்சு எச்சரிக்கை விடுத்தது வானிலை ஆய்வு நடுவம். கொட்டும் மழையில் விடுமுறை அளிக்காமல் பள்ளி குழந்தைகளை பரிதவிக்க விடுவதா? தமிழக அரசுக்கு anbumani ramadoss கண்டனம். சபரிமலையில் மகரவிளக்கு பூசைக்காக நடை திறக்கப்பட்ட முதல் பதினைந்து நாட்களில் பதிமூன்று லட்சம் பக்தர்கள் வழிபாடு நடத்தியிருப்பதாக தகவல். புதுச்சேரியில் அனைத்து காலி பணியிடங்களையும் நிரப்ப நடவடிக்கை எடுக்குமாறு துணைநிலை ஆளுநருக்கு முதலமைச்சர் ரங்கசாமி வேண்டுகோள். நடுவணரசு கொண்டு வரும் திட்டங்களை எதிர்த்து பேசுவதே முதலமைச்சர் ஸ்டாலினின் முதல் வேலையென நயினார் நாகேந்திரன் சாடல். ஓசூரில் எய்ட்ஸ் எனப்படும் உடல் தேய்வு நோய் நாளையொட்டி விழிப்புணர்வு ஊர்வலத்தை தொடங்கி வைத்தார் சார் ஆட்சியர் ஆக்ருதி சேத்தி. உடுமலைப்பேட்டை அருகே உள்ள பஞ்சலிங்க அருவியில் நீர்வரத்து சீரானதால் இரண்டு நாட்களுக்கு பிறகு சுற்றுலா பயணிகள் நீராடுவதற்கு அனுமதி. திறமையான இந்தியர்களால் அமெரிக்கா பலனடைந்துள்ளதாக உலகின் முதல்நிலை பணக்காரரான எலான் மஸ்க் பாராட்டு.